நம்மளுக்கு ரொம்ப செட் ஆயிட்டா நீ உன்னை மாதிரி ஒரு நாலு பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆயி போய்கிட்டே இருப்பேன் எனக்கு ஒரு உதவி செய்யணும் என்ன முக்கியமான விஷயம் கெட்டனா நீங்க வேற நான் வேற இல்ல ரெண்டு பேரும் ஒண்ணுதான் என்னையா ஒண்ணுதான் நெத்திய கைய கட்டுற அறிவில சொன்னிருக்கட்டும் எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் டவுன்ல டாக்டருக்கு படிக்கலாம் சரி அவன் ஆராய்ச்சி பண்றதுக்கு ஒரு எலும்பு கூடு வேணும் கிடைக்குமா ஏயா

உடம்புல எலும்ப தவிர வேற எந்த ஐட்டமும் கிடையாது இது வீட் சேனல பார்த்து சொல்லு விடுதியா எலும்பு பாயல ஆமா வந்தது வீட் சேனலே பாத்து டான்ஸ் எங்க பரம்பரைய டான்ஸ் பரம்பரை ஜீன்ஸ் பட்டல ஆனது என்னோட கொள்ளும் பேர அப்ப விட்டலாச்சாரியா படத்துல ஆனது உன் ஒல்லு பேரனா எஸ் ஆமா உனக்கு ஆர தெரியுமா வை நாட் ஐ அம் எ கிங் ஆஃப் தி டப்பாங்குத்தே டப்பா குத்து டப்பாங்குத்து பத்தி யார்ட்ட பேசுற கேக்கிட்டியா நான் யார் தெரியும்ல டப்பாங்குத்து தமரா குத்து தகர குத்து கும்மா குத்து குங்கும் குத்து குதிரை குத்து சாவு குத்துல இருந்து எல்லாம் கரச்சு குடிச்சிட்டு வந்திருக்கோம்டா

பல்லாங்குழி மாதிரி ஒரு வாயை வச்சுட்டு உனக்கு இப்படி ஒரு ஆசையா நீயும் வாயும் வாயை பத்தி மட்டும் எங்கிட்ட பேசாத ஒன்ஸ் போன டைம் மை வாய் ஆல்சோ சவாய் அப்ப எங்க வாயெல்லாம் புதன் வியாழனா போடா டுபுக்கு சரி சாப்பிடணும்னு ஆசைப்பட்ட ஊட்டி விடுறேன் ஆனா ஒரு கட்டி சாப்பிட்டு முடிச்ச உடனே சமாதிக்கு போயிடணும் அதான் என்னுடைய வேண்டுகோள் செய்வியா பழத்தை கொடுக்குற சாக்குல அல்வா கொடுக்குறியா நீ

நீ சாப்பிடுறப்ப பக்கத்துல எனக்கு ஒரு இலை போட்டு சோறு போடுறா உன் கூட உட்காந்து சாப்பிடுறதுக்கு ஆசையா இருக்கினாரு சரி சாப்பிடியாலும் போட்டு வச்சேன் அந்த மூதுவி கொஞ்சம் வடைய வையி திருட்டு தொலைட்டும்

கொஞ்சம் முதல் விடுங்க வேணண்டா கோபாலே இது நம்ம வேணண்டா உங்க குத்துது முதலே நகத்தை வெட்டணும் அவ்வளவு வெட்டிடறோம் டாக்டர்லாம்

ஒரே பாரு <laughs> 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 <laughs>

சாக போறா நீ சாக போறடா தூக்கத்திலே சிரிப்பா இருடி இரு உடம்புல வயர சுத்தி கணக்ஷனை கொடுத்து சுச்சிய போடுற அப்படி எரிஞ்சு சாம்பலாப்போம் பாவி சாம்பலா போவான்னு பார்த்தா திரிச்சுக்கிட்டு இருக்கான்

இந்தாலும் உன் மேல எனக்கு கோபம் இல்ல நீ என்ன கொல்ல வந்ததுக்கு காரணம் சரோஜா மேல நீ வச்சிருக்க பாசம் தான் எனக்கு தெரியும் புரிஞ்சுக்கிட்டாச்சு தாப்பா ஏதோ இந்த ஜென்மத்துல என் சரோஜாக்கு நீ நல்ல புருஷனா வந்துகிற அத கெடுக்க நான் விரும்பல அதனால நான் விட்டு குத்துறேன் யா நீ உண்மையிலேயே பெரிய தியாகியா தியாகி உன் சமாதில உனக்கு கோயிலே கட்டிருக்கிறா நீ போயிட்டு வா